வணக்கம்.
வணக்கம் சார்.
வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சரி,
புது வருஷம் பிறந்திருக்கு, அதான் சரி உங்களை வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அந்த வருஷப்பிறப்பு பலன் எப்படி இருக்கும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. நான் பொதுவாக அந்த வருஷப்பிறப்பு பலன்கள் போடுறது கிடையாது. ஏன்னா கிரக பயிற்சி ஏதாவது ஆச்சுன்னா நம்ம பதிவு செய்யலாம். வருஷப்பிறப்புக்கு அங்கே ஒன்றும் மாற்றங்கள் இருக்கிறதில்ல. அது ஆங்கில புத்தாண்டுங்கிறது ஒரு மையத்திலேருந்து, ஒரு ராசியில் ஒரு மையத்திலேருந்து ஆரம்பிக்கிறதுனால அது பெருசாக பலன் சொல்கிறதுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது தவறுன்னு பல வீடியோக்களை நான் சொல்லியிருந்தாலும் கூட இங்கேயும் அதை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. லக்னத்துக்கு தான் எல்லா விஷயங்களும் இருக்கே தவிர ராசிக்கு பலன்கள் கிடையாது. அதாவது ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள் தவறான முறையாகும். இப்போ ஒரு ஏழாம் ராசியில் இருக்குது, உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தவறானது. லக்னத்துக்கு சொன்னாக்க அது ஓரளவுக்கு சரியாக இருக்கும். ராசிக்கு சொல்லும்போது அதெல்லாம் தவறாக இருக்கும். டிவிலெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
எல்லா இடத்துலையும் போடுறாங்க. மற்றவங்க மேலே எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை. சரி அதான் உங்களே நேராக வந்து பார்த்துட்டு போயிடலாம்.
நல்ல விஷயந்தான். அது தெரிஞ்சுக்கோ, அதை ஜோதிடம் பற்றியான தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த வருஷம் எனக்கு எப்படி இருக்குங்கிற தெரிஞ்சுக்கிற விஷயம் ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அந்த மீடியாக்களில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியானது இல்லை அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அவங்க சொல்கிறது எல்லாமே இந்த வருஷம் எனக்கு உங்களுக்கு இந்த ராசிக்கு இப்படி நடக்கும் அப்படி சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே சரியானது இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த போது உள்ள ஒரு நேரத்தை வச்சு தான் உங்களுடைய ஜாதகம் கணிக்கப்படுது. அதில் லக்னங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது உங்களுடைய தொடக்கம் எங்கே ஆரம்பிக்குது?
அதில் இருந்து தான் ஆரம்பிக்கும்.
ஆமாம். அப்போ அதுலேருந்து வந்து 1ஆம் வீடு, 2ஆம் வீடு, 3ஆம் வீடுன்னு தான் ஸ்டார்டிங். அப்போ சந்திரன் வந்து அதில் ஒரு பார்ட்டே தவிர அது ஒரு பகுதி. இப்போ உடல் உறுப்புகள் வந்து மூலமாக உயிர் இருக்குது. இந்த உயிர் தான் வந்து லக்னம்னு சொல்லப்படுது. ஆனால் மற்ற கிரகங்கள்லாம் அவயங்கள்னு வச்சுக்கலாம். இப்போ மூக்கு, கண், காது, அந்த மாதிரி கை, கால் அப்படிங்கிற மாதிரி.
காது அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை.
அப்போ நீங்கள் அந்த உயிருங்கிற ஆன்மா விட்டுட்டு நீங்கள் வந்து கண்ணு பிரமாதமாக இருக்குது உங்களுக்கு, மூக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அந்த சந்திரனை மட்டும் எடுத்துக்கிட்டு அதற்கு சொல்லக்கூடிய பலன்கள் அதை ராசியாக வச்சுக்கிட்டு அந்த ராசிக்கான பலன் சொல்கிறது ரொம்ப தவறுன்னு நான் சொல்கிறேன். சொல்லக்கூடிய ஜோதிடர் எல்லா பத்துக்குமே தெரியும். மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சொல்லக்கூடிய ஜோதிடர்களுக்கு நம்ம சொல்கிறது தவறுங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிட்டே அதை சொல்கிறாங்க. இதுதான் அந்த ஜோதிடத்துடைய பெரிய பின்னடைவாக நான் பார்க்குறேன்.
அது எப்படி சார் அவங்க ராசிக்குன்னு சொல்லிட்டு லக்னத்தை வச்சு சொல்லுவாங்களா, இல்லை ராசிக்கே டைரெக்டாக சொல்கிறாங்களா?
இல்லை, ராசிக்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மேச ராசி, மேசராசினா மேசராசி இந்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லைங்களா?
ம்
இது தவறுங்கிறது நல்லாவே தெரியும்.
ம்
எந்த ஜோதிடரும் இப்போ நான் சொல்கிற ஒரு வீடியோ இப்போ நான் பதிவு பண்ணுறேன், அவங்க சொல்கிறது இன்றைக்கி இருக்கிற எல்லா பெரிய ஜோதிடர்களையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீடியாவில் வரக்கூடிய எல்லா பெரிய ஜோதிடர்களும் அவர்கள் சொல்வது முற்றிலும் தவறானது அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். நான் சொல்கிற இந்த வீடியோவை மறுத்து யாராவது பேசுகிறாங்களா, யாராவது மறுத்துருக்காங்களான்னா, நான் இது வரைக்கும் பல வீடியோக்கள் போட்டிருக்கேன், ராசிக்கு பலன் சொல்கிறது தவறு தவறு தவறுன்னு. ஆனால் இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட நீங்கள் சொல்கிறது தவறுன்னு என்கிட்ட கேட்கல.
ம்.
எல்லாம் கமுக்கமாக இருப்பாங்க, மௌனமாக இருப்பாங்க. ஏன்னா நான் சொல்கிறது உண்மை.
ஏன்னா அவங்க பண்ணுற தப்பு தெரிஞ்சிடும் அப்படின்னு.
ஆமாம், தப்பு தெரியும். அவங்கள்ட்ட நீங்கள் பர்சனலாக கேட்கும்போது அவங்களே சொல்லித்தான் தீரணும். லக்னம் தான் வச்சு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு நீங்கள் தனிப்பட்ட நபர், நீங்கள் போய் ஒரு எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு நடத்துங்க.
அதான் ஒரு வீடியோ ஒன்று அட்டாச் பண்ணியிருந்தீங்க நீ நான், அதில் அவங்க ஒத்துக்கிட்டாங்க எல்லாரும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. செல்வி முதற்கொண்டு.
அவரும் ஒத்துட்டாரு, அவர் கோபிநாத் சாரும் கேட்பார் அப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் இதை தான் சொல்லிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி.
ஆமாம், கேட்டார், இதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அதே விஜய் டிவியில் தொடர்ந்து அதே ராசி பலன்கள் தான் இந்த வருஷம் வரைக்கும் சொல்லப்படுது. காரணம் என்னென்னா, அது சேனல்களுடைய அவங்களுடைய விஷயங்கள், அது அவங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனால் போய் கலந்து கொள்ளக்கூடிய ஜோதிடர்கள் தான் அதை முக்கியமாக எடுத்துக்கணும். ஏன்னா நாளைக்கு இது சொல்லக்கூடிய விஷயம் தவறுன்னு நான் ஒரு மீடியாவில் நான் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். நாளைக்கு எங்கேயாவது ஒரு சேனல் நான் உட்காந்து நான் பேசும்போது அல்லது ஜோதிடர்களுக்கு முன்னாடி நான் ஏற்று உட்காந்து பேசக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை வந்ததுன்னா, நான் அன்றைக்கி இந்த கேள்வி நான் அவங்கள்ட்ட கேட்பேன், ராசிக்கு எப்படி நீங்கள் பலன் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். இந்த கேள்விக்கு அவங்களால பதில் சொல்லவே முடியாது. லக்னத்துக்கு இல்லாமல் ஒரு தனிப்பட்ட நபருக்கு நீங்கள் எப்படி நீங்கள் பொது பலன் சொல்கிறீங்க? ஒரு மேச ராசி சேர்ந்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் இது மாதிரி நடக்குங்கிறது உங்களால் எப்படி சொல்ல முடியுது? 5 வயசுக்காரங்க இருப்பாங்க, 50 வயசுக்காரங்க இருப்பாங்க, 40 வயசுக்காரங்க இருப்பாங்க. எந்த வயசுக்காரனுக்கு நீங்கள் சொல்கிற பலன் பொருந்தும்?
இப்போ அந்த பொது பலன்றது தப்பு தானே சார்?
யாருக்குமே பொருந்தாதுன்னு வச்சுங்க.
ம்.
சொல்லக்கூடிய இப்போ நீங்கள் வாகனம் வாங்குவீங்கன்னா உங்களுடைய வயசு என்ன? நீங்கள் மேசராசி, நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்களா, ஒரு வேலையில் இருக்கீங்களா?
இல்லை
நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, ஒரு சராசரியான ஆளாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் கார் வாங்குவீங்கன்னா எப்படி வாங்குவீங்க? கார் வாங்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்குது? அப்போ அந்த பலன் உங்களுக்கு பொருந்தாது. இதைத்தான் நான் சொல்கிறேன். நான் இந்த ராசிக்கு சொல்லக்கூடிய பலன் சரியானது முறை அல்ல.
இப்போ லக்னத்துக்கு பொது பலன் சொல்கிறோம்.
லக்னத்துக்காவது ஓரளவு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயமாக சொல்லக்கூடிய 2 கிரகங்கள் இருக்குது. ஒன்று ராகு கேது, மற்றொன்று குரு, அப்புறம் சனி. இந்த 3 கிரகங்களும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பல விஷயங்களை மாற்றம் செய்யக்கூடியதாக இருக்கும். அதுவும் சனி கிரகம் வந்து எல்லாருடைய நரம்பு மண்டலத்தையும் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு பெரிய கிரகம். அப்போ சனி கிரகம் ஒரு இடத்துக்கு ஒரு ராசி மண்டலத்துக்குள்ளே என்ட்ரி ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ராசி மண்டலத்தினுடைய தன்மை என்ன, இந்த சனியினுடைய தன்மை என்ன?
இந்த காம்பினேஷன் வந்து உங்களுக்கு எப்படி ரியாக்ட் ஆகும்? நீங்கள் எந்த ராசி மண்டலத்தில் நீங்கள் பர்த் ஆகிருக்கீங்க, உங்களுடைய லக்னம் என்ன, ஒரு நெருப்பு ராசியில் பிறந்திருக்கீங்களா அல்லது நீர் ராசியில் பிறந்திருக்கீங்களா அல்லது ஒரு காற்று ராசியில் பிறந்திருக்கீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய உடல் சொல்லும். அதுதான் அந்த லக்னம். உங்களுடைய லக்னத்தினுடைய தன்மை நெருப்பு ராசி லக்னமா அல்லது காற்று ராசி லக்னமா அல்லது நீர் ராசி லக்னமா அப்படிங்கிறது ஒரு காம்பினேஷன் இருக்குது. அப்போ இந்த சனி கிரகம் நீங்கள் எந்த தன்மை உடையவரோ அது ஒரு தன்மைக்கு போகுது. அப்போ சனி கிரகம் வந்து ஒரு ராசி மண்டலத்தில் ஒரு நீர் ராசிக்கு செல்லும்போது அதனுடைய வலிமை அதிகமாகும். ஏன்னா அது நீர் கிரகம். சனியை வந்து நீர் கிரகம்னு சொல்லப்படும். அப்போ அந்த நீர் கிரகம் ஒரு நீர் ராசிக்குள்ளே செல்லும்போது அதனுடைய வீரியம் அதிகமாகும். இப்போ பார்த்தீங்க இல்லையா, வெள்ளம்லாம் வருது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து ஒவ்வொரு 10 ஆண்டுகள்லையும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். 30 வருடத்தில் ரொம்ப மேஜராக நடக்கக்கூடிய விஷயங்கள். 60 ஆண்டுகளுக்கு முன்பாக தனுஷ்கோடி அழிஞ்சே போச்சு. இன்ன வரைக்கும் ரெக்கவர் பண்ண முடியல. ஒரு ரயில்வே ஸ்டேஷன், சர்ச்சு, அது மாதிரி கோயில்கள் எல்லாமே தரமட்டமாக போச்சு. இப்போ 2024 60 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் இதே பொசிஷனில் வருது. இதே குரு கிரகம், இந்த சனி கிரகம் இந்த பொசிஷனில் இருக்காங்க. அப்போ இந்த 2024 வந்து மிகப்பெரிய ஒரு சந்திப்புகளை சந்திக்க போகக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம்.
அது வந்து நீரால்.
ஆமாம், நீர்னால. ஏன்னா இப்போ மீனராசிக்கு வந்து அடுத்த 2.5 வருஷத்தில் மீனராசிக்கு இந்த சனி போக போகுது. இப்போ ராகு கிரகம் மீனத்தில் இருக்குது, குரு மேசத்தில் இருக்குது. இந்த காம்பினேஷனுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு காம்பினேஷன். இப்போ ஜோதிடர்கள்லாம் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அந்த வருஷம் அருமையாக இருக்கும், அப்படி இருக்கும் அப்படின்னா சும்மா நீங்கள் ஒரு ஜால்ஜாப்பு சொல்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. ஜனங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லணும். பொது விஷயம் நான் சொல்கிறதெல்லாம், தனிப்பட்ட நபர் இல்லை.
ஓ, பொது விஷயம்னா வந்து பார்த்திங்கன்னா
ஆமாம், இது வந்து ஒரு சனி கிரகம் இந்த இடத்துக்கு வருது அப்படின்னாக்கா இது வந்து ஒரு பெரிய எஃபெக்டை உருவாக்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
இவ்வளோ நாள் பொது பலன்னா வந்து எங்களுக்கு பொதுவாக நடக்கிற இந்த ராசிக்கு பொதுவாக நடக்கிற
நீங்கள் உங்கள் ராசிக்கு மட்டும் சொல்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை.
இந்த லக்னத்துக்கு பொதுவாக நடக்கிற பலன்
ஆமாம், இந்த மெத்தடை எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா முண்டைன் அஸ்ட்ராலஜின்னு இருக்குது. முண்டைன் அஸ்ட்ராலஜிங்கிறது இந்த பூமிக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது, அதுதான் பொது பலன்.
அதுதான் பொது பலன்.
அப்போ பூமியில் வாழ்கிற குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே இருக்கிறவங்க எப்படி வாழ்வாங்க? இப்போ சென்னைங்கிறது வெள்ளம் வந்துச்சு, அதுக்கப்புறம் திருநெல்வேலி பெரிய வெள்ளம் ஏற்பட்டுச்சு. இங்கே எல்லா ராசிக்காரங்களும் இருக்காங்க, எல்லா லக்னத்துக்காரங்களும் இருக்காங்க, எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ராசின்னு கணக்கு இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் எல்லா லக்னத்துக்காரங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏன் பலன் நடக்குது? எல்லா ராசிக்காருக்கும் ஒட்டுமொத்தமாக எப்படி நடக்குது பலன் அப்படின்னா இதுதான் அங்கே பொதுவான பலன்னா அதுதான் பொது பலன்.
பொது பலன்னா பொதுவாக நடக்கிறது,
அதாவது ஒரு ஏரியாவுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இப்போ திருநெல்வேலி பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஜோதிடரால் எப்போது கொண்டு போய் நிறுத்த முடியுதோ அப்போது தான் அந்த பொது பலன் சரி. இப்போ இந்த ராசிக்கு சொல்லக்கூடிய பலன், தனிப்பட்ட நபருக்கு சொல்லக்கூடிய பலன் எதுவுமே பொருத்தமானது அல்ல. ஏமாற்று வேலைன்னு தான் சொல்லணும் என்னை பொறுத்த வரைக்கும்.
அது அவங்க சொல்கிறவங்களுக்கும் நல்லா தெரியும்.
ஆமாம், சொல்கிறவங்களும் நல்லா தெரியும்.
ஆனால் ஒரு மீடியாவினுடைய வெளிச்சம் தன்மையில் படணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்வ கோளாறில் ஒரு பேராசையில் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. சில விளம்பரங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த யூடியூப்லேயே போடுவாங்க, விபரீத ராஜயோகம் ஏற்பட போகும் ராசிகள் அப்படிம்பாங்க. அப்புறம் திடீர்னு பணமழை கொட்ட போகும் ராசிகள் அப்படிம்பாங்க. இதெல்லாம் சிரிச்சுட்டு தான் நம்ம போகணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டால், ஏதாவது ஒன்று பண்ணி எப்படியாவது நமக்கு காசு வந்துடாதா, திடீர்னு பணமழை கொட்ட போகுதுன்னா எப்படி கொட்டும் யோசிக்கணும் இல்லையா?
ம்.
ஏன்னா தவறான முறையில் பணம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஜெயிலுக்கு தான் போகணும். இப்போ இந்த ஏடிஎம் மிஷினை போய் தூக்கிட்டு வர போகிறோமா திடீர்னு பணமழை கொட்டுறதுக்கு? அதெல்லாம் தவறான விஷயங்கள் இல்லையா? ஆனால் மக்கள் இது உடனே ஆர்வம் போய் அங்கே போய் பார்ப்பான்.
அது வந்து இழுக்கிறதுக்காக
ரிஷப ராசிக்கு கொட்ட போகும் பணமழை அப்படின்னா உடனே போய் அங்கே சேனலை பார்ப்பாங்க. இதை கவர்றதுக்காக பண்ணுற வேலைகள். ஆனால் சொல்கிறது எல்லாமே பொய்யான விஷயங்கள். ஆர்வத்தை தூண்டுறது, அவங்களுடைய ஆசைகளை சிலாகிக்கிறது. பேராசைங்கிறது இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு விதிங்கிறது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போ ஒரு நெல்லை வந்து போட்டோன்னா அது 3 மாதம் கழிச்சோ அல்லது 6 மாதம் கழிச்சோ அது அரிசியாக மாறக்கூடிய தன்மை வருது. இந்த காலம் வந்து இடையில 6 மாதம் இருக்குது அல்லது 3 மாதம் இருக்குங்கிறது விதி. இந்த விதியை மாத்திரன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நெல்லை விதைச்சிட்டு இதுக்கு பதிலாக வந்து கம்பு வரும்னு சொன்னால் எப்படி வரும்? இந்த விதி இல்லையா அது? அப்போ ஒவ்வொரு மனிதனும் இந்த விதிக்கு உட்பட்ட மனிதர்கள் தானே தவிர எந்த மனிதனும் இதிலேருந்து எளிதாக தப்பிச்சு போகிற மனிதன் இல்லை. எப்படி இருந்தாலும் இதற்குள்ளே தான் இருந்தாகணும். பாதிப்புனா ஏற்பட்டு தான் ஆகணும். அப்போது ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களை ஆளுமை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எலும்பு, எலும்பில் உள்ள மஜ்ஜை சொல்கிறாங்களே, இப்போ இந்த ரத்தத்தை விருத்தி பண்ணக்கூடிய தன்மையை தானே பண்ணுது இல்லைங்களா? அப்போ அதை சார்ந்த ஒரு கிரகமாக அது இருக்குது. ஒருத்தருக்கு வந்து எலும்பு பாதிக்கப்படுது அல்லது மஜ்ஜைகள் பாதிக்கப்படுது, ரத்தத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கோளாறு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த செவ்வாயினுடைய தன்மையை அங்கே குறிப்பிடும். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த செவ்வாய் நன்றாக இருந்ததுன்னா இந்த பிரச்சனை அவங்களுக்கு இல்லை. அது சரியில்லாத இடத்துல இருந்தால் இதனால் இவர்களை பாதிக்கப்படுவாங்க. எப்போது பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஜோதிடத்தில் தனிப்பட்ட நபர்கள் தான் சொல்ல முடியும். பொத்தாம் பொதுவாக இந்த வருடத்தில் மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் எலும்பு பாதிக்கப்பட்டு சொல்லக்கூடாது இல்லைங்களா? ஸோ அது மாதிரியாக ஒரு ஜாதகருடைய இந்த 9 கிரகங்களும் ஒவ்வொரு விதமான தன்மைகளை அவங்களுக்குள்ளே விதைச்சி வச்சிருக்கு. அதனுடைய அருகில் இந்த பூமி போகும்போது, ஏன்னா ஒவ்வொரு வருடமும் பூமி அந்தந்த கிரகத்தினுடைய அருகில் போகும். இப்போ சனி கிரகம் இருக்குது இல்லைங்களா? சனி கிரகம் ஒரு ராசியில் இருக்குது, இப்போ கும்பத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வருடமும் 3 மாதங்கள் அதை சந்திக்கிறது. அந்த ஏரியாவில் போய் இந்த பூமி சந்திக்கக்கூடிய கட்டாயம் ஏற்படுது, தவிர்க்கவே முடியாது.
சந்திக்கும்.
அப்போது அவ்வளவு நெருக்கத்தில் போய் சனியை சந்திக்கின்ற போது நரம்பு மண்டலங்களை ஆளுமை செய்யக்கூடிய கிரகமாக அது இருக்குது. அப்போ இவங்களுக்கு நரம்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சனி கிரகம் ஒரு வலிமையான இடத்துல இருந்தால் உங்களுக்கு அது எங்கே இருந்தாலும் அது பாதிப்பு ஏற்படுத்தாத அளவில் இருக்கும். வயசாகும்போது தான் தாக்கு பிடிக்க முடியாமல் உங்களுக்கு இறப்பு ஏற்படும்.
அந்த
பெரும்பாலும் சனி கிரகம் தான் ஒருவருடைய நோய்க்கு மிக முக்கிய காரணம். இப்போ வந்து பாருங்கள், இந்த கூலிங் கிளைமேட்டு ஐப்பசியில் ஆரம்பித்தவங்களுக்கு ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 மாதங்களும் பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்குலாம் இது பெரிய டேஞ்சரான பொசிஷன். சமீபத்தில் திரு விஜயகாந்த் அவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் மாட்டிக்கும் போது ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது இன்னும் அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்திடும்.
காலமாயிட்டார்.
இதுதான். அப்போ வந்து வயசானவங்களுக்கெல்லாம் இந்த 3 மாதங்களை கடப்பது மிக மிக கடினமாகிடும். ஏன்னா காரணம் சனியினுடைய ஆதிக்கம். அப்போ ஒவ்வொரு வருடத்துலேயும் ஒவ்வொரு ராசியினுடைய இடத்துல 3 3 வருடங்கள் 3 3 மாதங்கள் இந்த பூமி சந்திக்குது. சனியை வந்து நெருக்கமாக சந்திக்கும் ஒவ்வொரு ராசியிலும். அப்போ 30 ஆண்டுகளில் ஒரு சுற்று சுற்றி வந்துடுது. அப்போ பிறந்ததுலேருந்து திரும்பி ஒரு ராசியை சந்திக்கிறதுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் 30 ஆண்டுகள் ஆகும், அதே ராசியில் திரும்ப சந்திக்கிறது. அப்போ அதுக்குள்ளே யங்ஸ்டர்ஸாக இருக்கும்போது நீங்கள் அதெல்லாம் தாக்கு பிடிச்சி நின்றுட்டிங்கனாக்கா உங்களுடைய ஆயுள் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது 30 வயசு தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் நல்லா இருக்குது. 30 to 60 அடுத்த பொசிஷன், 60க்குள்ளே அடுத்த டேஞ்சர் வரும் உங்களுக்கு. ஏன்னா இங்கே ஒரு கண்டிஷனில் இருக்கிறீங்க, எப்படி சாப்பிட்டீங்க, எப்படி உணவு பழக்கம் பண்ண, எந்த மாதிரியான உங்களுடைய அறிவு செயல்படுது அப்படிங்கிறதெல்லாம் சேர்ந்து எடுத்து அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடுத்த 60 ஆண்டுக்குள்ளே இன்னொரு கட்டம் வந்துடும் உங்களை டேமேஜ் பண்ணுறதுக்கு. அதுலேயும் நீங்கள் உடல் ஆரோக்கியமாக வச்சு தாக்கு பிடிச்சிங்கன்னா 60 to 90 அடுத்த சுற்று வந்துடும்.
அடுத்தது அடுத்தது
அதுக்கப்புறம் 90 to 120, 120ஓட அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறது நாலாவது சுற்றை சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மிக மிக குறைவு. எல்லா விதத்துலேயும் அவங்க ரொம்ப சரியாக இருந்து பிறக்கும்போது அவர்களுக்கு கிரகங்கள்லாம் சரியான நிலையில் இருந்தால் மட்டும்தான் இந்த 120 ஆண்டுகளை கடக்க முடியும். இல்லைன்னா 120 ஆண்டுகளை கடக்க முடியாது. 90 to 120 பெரும்பாலானவங்க போயிடுவாங்க. அப்போது இந்த விதிகளை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு ராசிக்கு பலன் சொல்லும்போது அது முற்றிலும் தவறாங்க. லக்னத்துக்கே வந்து பலன் சொல்லும்போது என்னன்னு அவங்களுடைய கேரக்டரை சொல்லலாம்,
அப்போ இந்த இதுவே தப்பு, இன்னும் ராசிக்கு சொல்கிறது சுத்தமாக தப்பு.
அது சுத்தமாக தப்பு. லக்னத்துக்கு சொல்கிறதுக்கே உங்களுடைய ஜாதகம் வேணும். ராசிக்கு சொல்லும்போது அது இன்னும் மோசமானது, அது பலனே இல்லை. ஆனாலும் அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, விளம்பரத்திற்காக, மீடியா வெளிச்சம் படுறதுக்காக, மக்களை எப்படியாவது கவரணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய விஷயங்களாக தான் நான் எடுத்துக்கிறேன். நான் அது ஒருபோதும் நான் வந்து மக்களை ஏமாத்தணுங்கிற எண்ணத்தோடு நான் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அந்த யூடியூப்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் கஸ்டமர் இருக்காங்க. அப்போ இந்த யூடியூப்க்கு வந்தது காரணமே இந்த ஒரு 10,000 பேர்த்துக்கு நம்ம சொல்லக்கூடிய செய்திகள் போகணும். ஏன்னா கேட்பாங்க எல்லோரும், இப்போ நீங்கள் கேட்குற மாதிரியே அந்த புது வருஷம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ராசி பலனுக்கு பலன் சொல்லுங்கள். ராசிக்கு நான் பலன் இல்லைங்கன்னு என்னுடைய கஸ்டமர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா நான் ஜாதகம் சொல்லும் போதே அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் க்ளீனாக சொல்லிவிடுவேன். ஆனாலும் சில பேர்லாம் தொடர்ந்து இந்த மாதிரி பயிற்சி ஆகும்போது அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ பயிற்சி ஆகும்போது எப்படி இருக்குங்கிறத ஓரளவுக்கு லக்ன பேஸில் தான் சொல்லணுமே தவிர ராசி பேஸில் பெரும்பாலும் நான் சொல்கிறதே கிடையாது. அதனால தான் நீங்கள் கேட்ட கேள்வி கூட நான் வந்து பெரும்பாலும் சொல்கிறேன். ஸோ மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் மீடியாக்கள் தங்களுடைய விளம்பரத்துக்காக அல்லது தன்னுடைய டிஆர்பியை நோக்கி அவங்க பயணிக்கிறனால ஒரு எதிர்மறையான விஷயங்களை அவங்க கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஜோதிடர்களுக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்குறது, ஜோதிடர்களை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யார் அதிகமாக பார்க்குறாங்க, ராசி பலன் தான் அதிகமாக பார்க்குறாங்க, அதனால் அதே போடுவோம். இப்படி தான் சேனல் எல்லாமே இருக்காங்க. ஏன்னா அது அவங்களுடைய வியாபாரம் நோக்கம். அவங்க வியாபாரம் தான் பண்ணுறாங்க. ஜோதிடத்தின் மூலம் ஜோதிடத்தை நல்லா கொண்டு வரணும், இல்லை ஜோதிடர்கள் எல்லாம் உயர்த்தணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நோக்கம் இல்லை. அவங்க தங்களுடைய வேலையை பார்க்குறாங்க. ஆனால் ஜோதிடர் தான் அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளை வந்து எந்த அளவுக்கு மதிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சராசரி மனிதன்லேருந்து நம்மளை உயர்வான இடத்துல வச்சு பார்க்குறாங்க.